நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அலை மோதிய கூட்டம், அண்ணாமலை பேச தடை, அதிர்ச்சி அளித்த காவல்துறை. இதனுடன் சேர்த்து கொண்டு நேற்று திருவிடைமருதூர் மற்றும் பூம்புகார் மற்றும் மயிலாடுதுறை இந்த 3 தொகுதியில என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போனார். இந்த 3 இடத்துல 2 இடத்துல பேசினாருங்க. 2 இடத்துல பேசின விஷயத்திலேயே எனக்கு பிடிச்சது 2 அம்சங்கள். அந்த 2 சிறப்பு அம்சங்களை பற்றி தான் நான் இங்க விவரிக்க போறேன். அதுலயும் திமுக தொண்டர்களை பார்த்து அவங்களாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு வர சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு அண்ணாமலை. ஏடா இது, திமுகவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பேரையும் கொத்தடிமைகள் என்று பேசுவாரு, திடீர்னு வந்து இன்னைக்கு திமுகவில் இருக்கின்றவங்க எல்லாம் நல்லவங்கன்னு பேசிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதல்வர் கனிமொழி இவங்களையெல்லாம் வாரு வாருன்னு வாரினாரு. அதோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்க தான் ஏன் கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு கொத்தடிமைக்கான டெபினிஷனையே மாத்தி இருக்கிறாரு. ஸோ ஏன் திமுக இருக்கிறவங்களை கொத்தடிமை என்று சொல்லாம கூட்டணி கட்சிகளை எதற்காக கொத்தடிமை என்று சொன்னாரு நேத்து? அந்த விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறேங்க. முதல்ல அலைமோதிய கூட்டம், அண்ணாமலை பேச தடை, அதிர்ச்சி அளித்த காவல்துறை. நம்ம நேத்தே சொன்னோம், என் மண் என் மக்கள் நடைப்பயணம். அந்த நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் திருவிடைமருதூர்ல பேசினார். அப்படியே மயிலாடுதுறைக்கு போறார். ஆனா மயிலாடுதுறையில வந்து கூட்டம் அலை மோதுது. அண்ணாமலை வராரு. அவரை வரவேற்பதா இருந்தாலும் சரி, அவருடன் நடந்து வரவங்களா இருந்தாலும் சரி, எக்கச்சக்க கூட்டம் அலை மோதியது. அவருடைய வாகனத்தை ஆட்கள்லாம் ஓடி வந்து மறிக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம், இங்க நீங்க பேசித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைய பேச சொல்றாங்க. உடனடியாக அண்ணாமலை அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மைக் எடுக்கிறார். திபு திபு திபுன்னு காவல்துறையினர் வராங்க. சார் சார் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க பேசக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கெங்கெல்லாம் நீங்க பேசணும்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கியிருக்கிறீங்களோ அங்க மட்டும் பேசுங்க சார். சட்டத்தை நீங்களே மீறினா என்ன சார் அர்த்தம்? காவல்துறை அதிகாரியா இருந்துட்டு அனுமதி இல்லாத இடத்துல பேசுறீங்களா, நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பேசுவதற்கு தடை விதிக்கிறாங்க. அண்ணாமலை சார், சட்டத்தை நான் மதிக்கக்கூடியவன், நீங்க சொல்லிட்ட பிறகு நான் மைக்கை தொடமாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசாம விட்டுறார். இது சரியா தவறா என்பதை எல்லாம் தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் பேரன்பு கொண்ட மக்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒன்னா திரண்டு நீங்க பேசித்தான் ஆக வேண்டும் என்று மயிலாடுதுறையில முற்றுகையிடுகின்றார்கள், கோரிக்கை வைக்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் அண்ணாமலை அவர்களே அந்த மேடையில குறிப்பிட்டு சொல்லுவாரு. நாம திருவிடைமருதூர்ல பேசிக்கொண்டு இருக்கின்ற போது நீங்க மயிலாடுதுறை வரீங்க, அங்க பேசுறீங்க, கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மெசேஜை ரெக்வஸ்டா அனுப்பிக்கிட்டே இருக்காங்களாம். அண்ணாமலை அவர்களும் வந்து தட்டக்கூடாது என்று தான் நினைச்சாரு. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பேசினாவே திமுக ஆபத்து, எப்படா வாய்ப்பு கிடைக்கும், அவருடைய வாய் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வாய்ப்பை கிடைத்ததை தவற விடாம அண்ணாமலை அவர்களை பேச விடாம மயிலாடுதுறையில தடுத்துட்டாங்க. கூட்டங்கள் எவ்வளவோ முண்டியடிச்சு பார்த்தது, கோஷம் எழுப்பி பார்த்தது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வாகனத்துல வந்தவர் கீழே இறங்கி மக்களுடன் மக்களாக கை கொடுத்து கொண்டு அவங்க குறைகளும் கேட்டதும் இல்லாம அவங்க என்ன பேச சொன்னாங்களோ அதையெல்லாம் மக்களுடன் மக்களாக நடந்து கொண்டே அந்த மக்களிடையே பேசிக்கிட்டு அப்படியே பூம்புகாருக்கு போயிட்டாருங்க. அதனாலதான் நம்ம சொன்னோங்க, அலைமோதிய கூட்டம். உண்மையாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் என்று நினைக்கிறேன். இந்த பொங்கல், அதனை தாண்டி ராமர் கோயில் கும்பாபிஷேகம், இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு ஒரு என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை தொடர்கின்றாருங்க. நீண்ட இடைவெளி விட்ட பிறகு கூட்டம் வருமோ வராதோ என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதோடு இல்லாம நிர்வாகிகளுக்கும் ஒரு சோர்வு இருக்கும். ஆட தொடர்ந்து செய்ய மாட்டாரே அந்த மனுஷன், 2 தொகுதிக்கு வராரு, 3 தொகுதியில லீவு போடுறாரு, எங்கேயா மக்களை போய் கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்ன தேதிக்கு வரமாட்டாரே என்ற நிர்வாகிகளுக்கு ஒரு சோர்வு இருக்கும். இப்படி சோர்வெல்லாம் இருந்தா ஆட்களை ஒன்று திரட்ட முடியுமா? இது என்ன திமுகவா அதிமுகவா? ஏன்னா ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா அங்கே போனால் கோட்டர் இருக்கும், கோழி பிரியாணி இருக்கும், கொடி பிடிச்சி கோஷம் போட்டோம்னா 200 ரூபாய் காசும் இருக்கும். ஸோ போகலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக தொண்டனும் இல்லாமல் ரோட்டோரம் உட்காந்திங்கன்னு வெட்டி கதை பேசணும்னு 4 பேரை கூட்டின்னு வந்து அவனுக்கும் கோட்டரும் கோழி பிரியாணி வாங்கி கொடுத்து 200 ரூபாய் கையில் வாங்கிக்கிட்டு திரும்பி வீட்டுக்கு போவாங்க. நிச்சயமா அதிமுக திமுக கூட்டத்துக்கு வந்தா காசு உண்டு என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு எல்லா கூட்டம் கூடும். ஆனா பிஜேபிக்கு அப்படி ஒரு பழக்கமும் கிடையாது, அந்த மாதிரி கூட்டமும் கூட்டுறதும் கிடையாது. அதனால நீண்ட இடைவெளிக்கு பிறகு என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல போறாரே, கூட்டம் கூடுமா என்ற ஒரு அச்சம் இருந்தது. ஆனா உண்மையாகவே அண்ணாமலை பெருமைக்கு சொல்றாரா, இல்ல இந்த மாதிரி கூட்டம் எக்கச்சக்கமா கூடுது என்று சொல்லிவிட்டு மீடியாவை திசை திருப்ப சொல்றாரா அப்படின்றதுக்காக மயிலாடுதுறையில கூடின கூட்டத்தை பார்த்தேங்க. பாறை தப்பட்டைகள் என்ன, இசை வாத்தியங்கள் என்ன, பாரம்பரிய கலை என்ன, அவரை வரவேற்பதற்கு உண்மையாக நானே திக்குமுக்காடிட்டேன். அவ்வளோ கூட்டங்க. எங்க போன நீ அப்படின்னு கேட்பீங்களா? நானும் மீடியாவில் தான் பார்த்தேங்க. குறிப்பா தினமலருடைய மீடியாவில் தான் நான் பார்த்தேன். எக்கச்சக்கமான கூட்டம். ஒரு இடைவெளிக்கு பிறகும் பிஜேபி மீது நம்பிக்கை வைத்து இவ்வளவு கூட்டம் வருதா, இல்ல அண்ணாமலை மீது நம்பிக்கை வைத்து இவ்வளவு கூட்டம் வருதா, இல்ல அண்ணாமலை சொல்ற மாதிரி தமிழகத்துல மாற்றம் வேண்டும், இங்க ஒரு கூத்து அங்க ஒரு கூத்து, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு 4 ஓட்டுகள் என்று போட்டு நாம நாசமா போனதுதான் மிச்சம் அப்படின்னு மாற்றத்தை எதிர்பார்த்து வராங்களா என்பது பற்றி எனக்கு தெரியாதுங்க. ஆனா கூட்டம் மட்டும் அல்லோ அல்லோன்னு அள்ளியது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. இல்ல அண்ணாமலை அண்ணாமலைன்னு பேசுனாங்களா, அந்த அண்ணாமலை எப்படிதாங்கிறாரு பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக மாற்று கட்சியினரும் வராங்களா என்னவோ தெரியல.
இல்ல அந்த கட்சியில இருந்து நம்ம என்னடா சுகத்தை கண்டோம், ஆனா இந்த கட்சிக்கு போலாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையை பார்த்து அந்த கட்சியில் இணைத்துக் கொள்வதற்காக வராங்களா என்னன்னு தெரியல. ஆனா கூட்டம் உண்மையாகவே இருந்தது, மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொத்தடிமைக்கான டெபினிஷனே மாத்திருப்பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்பெல்லாம் வந்து திமுக தொண்டர்களையும் திமுக நிர்வாகிகளையும் வந்து நீங்க தயம் கொத்தடிமை, ஒரு குடும்பம் நன்றாக வாழ்வதற்கும் அதிகாரத்தில் அவங்க இருப்பதற்கும் அவங்க செய்த ஊழலை மறைப்பதற்கும் நீங்க பாதுகாப்பு கருவியா இருக்கிறீங்க, அவங்கள காப்பாத்துறீங்க, மக்களிடையே வாக்குகளை வாங்கி கொடுத்து அதிகாரத்தில் உட்கார வைக்கிறீங்க. அதனால இந்த ஸ்டாலின், கலைஞர் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இவர்களை காப்பாற்றுவது நீங்க தான்யா, திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான்யா. நீங்க ஒட்டுமொத்தமாக உங்களுடைய சுயமரியாதையை இழந்து அவங்களுக்கு கொத்தடிமையாக இருக்கிறீங்க. இந்த கொத்தடிமை கூட்டத்தை அகற்ற வேணையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடந்த காலங்களில் பேசுவார். ஆனா நேத்து பூம்புகார்ல பொறுத்த வரைக்கும் திமுக தொண்டனை நான் குறை சொல்ல மாட்டேன், அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி போட்டாரு. என்னையா திடீர்னு இந்த ஆள் மாத்தி பேசுறாரு அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள இருந்தது. அதுக்கு பிறகுதான் கூட்டணி கட்சி தலைவர்களை கொத்தடிமைகளாக அடிமையாக அடையாளம் காட்டிட்டாரு. ஏண்டா திடீர்னு தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறிட்டு கூட்டணி கட்சிகளை விமர்சனம் பண்றாரு அப்படின்னு நமக்கும் ஒரு எண்ணம் இருந்ததுங்க. ஸோ எதற்காக கூட்டணி கட்சி தலைவர்களை கொத்தடிமைகள் என்று சொல்ல வேண்டும்? அதை பற்றி அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பத்தி நான் தவறா பேச மாட்டேங்க. அவங்களும் நல்லவங்க தான், அரசியல் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க தான். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய முழு கொத்தடிமைகளாக யாரு மாறி இருக்காங்கன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சி முழு கொத்தடிமையாக. ஐயா, இந்த சமூக நீதிங்கிறதே போலி வேஷம் ஐயா. ஒரு குடும்பம் ஆட்சியில் இருப்பதற்காக, அவர்கள் நன்றாக இருப்பதற்காக, தின்னு கொழுப்பதற்காக, ஊழல் செய்வதற்காக, மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்காக கோபாலபுரத்தினுடைய குடும்பம் சமூக நீதி என்கின்ற வார்த்தையை பேசிக்கொண்டு மேடையில் வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கின்றார்.
ஏன் இந்த நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது திமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் நல்லவர்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் கட்சி விசுவாசம் இருக்குது. என்னதான் தலைமைக்கு வந்து நிர்வாகி மீதும் தொண்டர்கள் மீதும் விசுவாசம் இல்லை என்றாலும் உழைக்கிறான்பா அவனை உயர்த்தணும்பா என்ற தலைமைக்கு விசுவாசம் இல்லை என்றாலும், உழைப்ப மதிக்கக்கூடிய எண்ணம் இல்லை என்றாலும், இங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வந்து கட்சி விசுவாசம் இருக்குது, தலைவர்கள் விசுவாசம் இருக்குது. எவ்வளவுதான் புறக்கணிப்பு இருந்தாலும் சரி, நம்ம கட்சிக்காக நம்ம உழைக்கணும்பா, நம்ம கட்சி வெற்றி பெற வேண்டுமா, நம்ம தலைவர்களை ஆள வேண்டும்பா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக இருக்கிற தொண்டர்களும் நிர்வாகிகளும் விசுவாசத்துடன் உழைக்கிறாங்க. அதனால அவங்கள கொத்தடிமை என்று சொல்ல முடியாது. தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை தூக்கி விடுவாங்க, நம்மளும் தலைவர்கள் ஆகலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டு தான் உழைக்கிறான். ஆனா தலைவர்களுக்கு தான் அந்த உழைப்பை மதிக்க தெரியல, தொண்டர்கள் மீது விசுவாசத்தை காட்ட தெரியல. ஆனா திமுக இருக்கிறவங்க தொண்டர்களா இருந்தாலும் நிர்வாகிகள் இருந்தாலும் விசுவாசமா இருக்கிறாங்க. அந்த விசுவாசம் தலைமைக்கு தெரியல. ஆனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக தொண்டன் எந்த அளவுக்கு திமுக மீது விசுவாசம் இருக்கின்றானோ அதே மாதிரி கூட்டணி கட்சிகளும் எதுக்கு விசுவாசமா இருக்கணும்? அண்ணாமலை சொல்வார் பாருங்க, இவங்கெல்லாம் எதுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள்? ஸ்டாலின் ஐயா படத்தையோ அல்லது கலைஞர் அவர்கள் படத்தையோ பாக்கெட்ல வச்சுக்கிட்டு திமுக படத்தை வச்சுக்கிட்டு கட்சியிலே இணைந்து விடலாம் அப்படின்னு கூட்டணி கட்சிகளை கடுமையா விமர்சனம் பண்ணியிருப்பாரு அண்ணாமலை. நீங்களும் பார்த்திருக்கலாம். அதுக்கு அவர் காரணத்தையும் சொல்லியிருப்பார். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தா தொழிலாளர் பக்கம் நிற்பாங்க. அது விவசாய தொழிலாளர்களாக இருக்கலாம், போக்குவரத்து தொழிலாளர்களாக இருக்கலாம், மருத்துவ தொழிலாளர்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் தொழிலாளர் பக்கம் இருப்பாங்க, உரிமைக்காக போராடுவாங்க. அதே மாதிரி அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, வைகோ அவர்களாக இருந்தாலும் சரி, பொது பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடியவங்க. இப்போ வைகோ பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழலுக்காக, ஸ்டெர்லைட் ஆலைக்காக, ஜல்லிக்கட்டுக்காக, ஆற்று மணலுக்காக, 2G வழக்குக்காக களத்தில் இறங்கி பயங்கரமா போராடின மனுஷன், இலங்கை தமிழர்களுக்காக அதிகமாக குரல் கொடுத்த மனுஷன். ஆனா இன்னைக்கு திமுகவுடைய தவறுகளை கண்டும் காணாமலும் அமைதியா இருக்கிறார். அப்போ திமுகவில் இருக்கின்ற தொண்டர்கள் கொத்தடிமை கிடையாது, இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் கொத்தடிமையா இருக்கிறாங்க. அதுல அண்ணாமலை அவர்கள் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி குறிப்பிடும் போது கூட சொல்லுவாரு, கூட்டணி கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் தவற தவறுன்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், மக்களுக்கு எது நல்லது கெட்டது புரியும். இரண்டாவது, அந்த தவற கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சி திருத்திக் கொள்ளும். அப்படி திருத்திக் கொள்ளுகின்ற போது மக்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா தவறை திருத்தி கொண்டதுனால, மக்களுக்கானவற்றை செஞ்சதுனால மக்களிடையே ஆதரவு பெருகும். அதனால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற போது கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி துணிச்சலாக ஜெயலலிதாக்கு முன்பாகவே வந்து அதிமுகவினர் செய்கின்ற குற்றச்சாட்டை தவறுகளை சுட்டி காட்டினாரோ அந்த மாதிரி இந்த கூட்டணி கட்சிகளும் சுட்டி காட்ட வேண்டும். அப்பதான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்று ஒரு தனிய வாக்கு வங்கி இருக்கும். இல்லைன்னா இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக திமுகவில் ஒன்றிணைந்த ஒரு கட்சியாக இவங்களுக்கென்று தனித்த அடையாளம் இல்லாம, இவங்களுக்கென்று ஒரு தனித்து வாக்கு வங்கி இல்லாம கரைந்து போயிடுவாங்க. அதனால திமுக வாக்கு வங்கி மட்டும் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொன்னார், நீங்க திமுகவுடன் கூட்டணி வச்சீங்கன்னு வச்சுங்களேன், திமுக உங்களை வளர்க்காது. ஆனா அதிமுகவுல நீங்க இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் வளர்க்கும். அதுக்கு உதாரணம் பாஜக தான் அப்படின்னு வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருப்பார். ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் அதனுடைய கொள்கையை பேசுவதற்கான சுதந்திரத்தை நாங்க தருகின்றோம். ஒரு கட்சியுடைய தவறை சுட்டி காட்டுவதற்கான சுதந்திரத்தை நாங்க தருகின்றோம். அதனால மக்களிடையே அவங்க வளர்றாங்க. ஆனா திமுகவில் போனீங்கன்னா நீங்க பேச முடியாது. திமுக என்ன சொல்லுதோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் பேச முடியும். திமுகவை தாண்டி பேச முடியாது. நீங்க அழிந்து தான் போகணும். அதிமுக வந்தா வளருவீங்க, திமுக போனா அழிவீங்க அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு திமுக ஆட்சி நடக்கின்ற தவறுகளை கூட்டணி கட்சிகள் வந்து வெளிப்படையா பேசாததும், தவறை சுட்டி காட்டாததும், தவறை திருத்துவதற்கான வாய்ப்பை திமுக அளிக்காததும், திமுக பேசுவதே இவங்களும் பேசுவதனாலும் திமுகவில் இருக்கின்ற தொண்டர்கள் கொத்தடிமைகள் கிடையாது, திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் தான் கொத்தடிமைகள் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்வாருங்க. இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா இத்தனை நாளும் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்தாச்சுங்க. வந்த பிறகு கூட வாய் திறக்கலன்னா கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் சொன்ன வாசகம் 100க்கு 100 உண்மை. இது எனக்கு பிடிச்சிருந்தது. ரெண்டாவது ஒண்ணு வந்து நம்ம மோடி அவர்களுடைய பின்புலமும் அதனை தாண்டி மோடிக்கு எதிராக நிற்கிறாங்க பார், அவங்களுடைய பின்புலத்தை பற்றியும் அண்ணாமலை அவர்கள் சொல்வார். மோடி எப்படி ஒரு ஏழை தாயினுடைய மகன், நாலஞ்சு வீட்டில் 10 பாத்திரம் தேய்த்து அதில் வருகின்ற வருமானத்தில் குழந்தைகளை வளர்த்த விஷயத்தை சொல்லுகின்ற போது ஏழ்மையில் இருந்து மோடி அவர்கள் வந்து டீ வித்து பிறகு அந்த கட்சியில உயர்ந்திருக்கின்றார். ஆனா திமுகவில் இதுவரைக்கும் தொண்டர்களை உழைத்திருக்காங்களா, உழைச்சவங்களை உழைத்திருக்காங்களா? கிடையாது. அதனால எளியோரும் ஏற்றம் பெற வேண்டும் என்றால் அது வாஜ்பாய் அவர்களா இருக்கலாம், அத்வானி அவர்களா இருக்கலாம், மோடி அவர்களா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தலைமையும் எங்கிருந்து வந்திருக்காங்க, யாரும் மிட்டா மிராசுதாரர்கள் கிடையாது. ஆனா திமுகவில் இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் யாரு? அதனால பாஜகவுக்கு வாங்க, எளிமையானவரையும் நாங்க தூக்கி விடுவோம். அதோட கடைசி வரைக்கும் கட்சியில உழைத்து கடைகோடி தொண்டனா இருப்பதற்கு உங்க அப்பா உழைச்சாரு, உங்க தாத்தா உழைச்சாரு, இப்ப நீயும் உழைக்கிற, அதனால உனக்கு என்ன லாபம்? ஆனா பாஜகவில் உழைத்தா மேலே வரலாம். இன்னைக்கு உயர்ந்த தலைவராக இருக்கிறவங்கலாம் எவ்வளவு எளிமையான இடத்துல இருந்து வந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு இன்னைக்கு அரசியலுக்கு போலாமா, நம்மகிட்ட கையில காசு இல்லையே என்று தயங்கி நிற்கின்ற மக்களுக்கு கூட அண்ணாமலை அவர்கள் ஒரு புதிய உத்வேகத்தை அளிக்கிறாருங்க. அதோட நீங்களும் அரசியலுக்கு வரலாம், நீங்களும் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கையை ஊட்டுறாருங்க. அதனையும் தாண்டி ஒவ்வொரு மேடையிலும் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லுவார். இந்த மாதிரி இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் பாஜக தொண்டர்கள் தான், பாஜக கட்சிக்காரங்க தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மாற்று கட்சியில் இருக்கிறவங்களும் இங்க வந்திருக்கீங்க, கரவேட்டி எல்லாம் பார்த்துருக்கிறேன், அதனால தான் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்வார். இதிலிருந்து ரெண்டு விஷயங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. ஒன்று, இன்னைக்கு பாஜக வளர்ந்திருக்கிறது. ஏற்கனவே பாஜக இருந்த தொண்டர்கள் பட்டாலும் குறைவுதான். இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னா மாற்று கட்சியிலிருந்து தான் வந்திருக்கிறாங்க, அதனால தான் இவ்வளவு பெரிய கூட்டம் என்பதை சுட்டி காட்டுறாரு. இரண்டாவது, மாற்று கட்சியினர் வந்து பாக்குறாங்க, அண்ணாமலையுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது, பாஜகவுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படின்னு மாற்று கட்சியினர் வராங்க. அப்படி வந்து பார்க்கின்ற பொழுது அவங்க ஒரு நம்பிக்கை ஓட்டணுமா இல்லையா? அவங்களையும் நாங்க தூக்கி கொண்டாடுவோம், அவங்களையும் உயர்த்துவோம். நீங்க கடந்த காலத்துல பாஜகவையும் அண்ணாமலையும் திட்டி தீர்த்தீங்க, இன்னைக்கு பாஜக போனா இடம் இருக்குமா இருக்காதா என்ற அவநம்பிக்கை கொள்ளாதீங்க, உங்களையும் வரவேற்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி மாதிரி ஆக வேண்டுமா இல்லையா நீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஊட்டுறாரு. ஸோ மொத்தத்துல அண்ணாமலை அவர்கள் எங்க பிரஸ் மீட்டு சந்தித்தாலும் அங்க ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இந்த இடத்துல யாரும் தலைவர் என்று சொல்லிட்டு தெரியல, என்னை போல பல தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று நினைச்சு தான் நாங்கள் அரசியல் களத்துக்கு வந்திருக்கோம். நாங்கெல்லாம் முதலமைச்சர் கிடையாதுப்பா, முதலமைச்சர் வேட்பாளர் 10-15 பேர் பாஜக இருக்கிறாங்க, நான் மட்டும் கிடையாது. அதனால முதலமைச்சர் கனவுல தெரியல, ஆனா பல முதலமைச்சர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி பொதுவெளியில பேசுவதனால மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை ஏற்படும். அங்க போனா நம்ம அடுத்தடுத்த பதவிகளில் போலாயா, எதுக்கு அடிமத்த தொண்டனாகவே இந்த கட்சிகளை கிடக்கணும் என்ற நம்பிக்கை ஏற்படும். அதனால்தான் மறக்காம மாற்றுக் கட்சியினர் அந்த என்மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வரலனா கூட அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு பொது மேடையிலும் சரி, அவர் வெளிப்படையாக இங்க வந்திருக்கும் அத்தனை பேரும் பாஜக தொண்டர்கள் கிடையாது, மாற்றுக் கட்சியினரும் வந்திருக்கிறாங்க. நீங்க வந்திருக்கிறீங்க, மாற்றத்தை விரும்பி நீங்க உயர வேண்டும் என்றால் பாஜகவை ஆதரிக்க வேண்டும் என்ற உண்மையை போட்டு உடைச்சிருக்காருங்க. சரி, பார்க்கலாங்க என்ன நடக்கிறது மாற்றம். 2024 மோடிக்கு ஓட்டு போறாங்களா இல்லையா? இந்த கூட்டமானது கூத்தாடிகளை பார்ப்பதற்கு வருமே, அது மாதிரி அண்ணாமலை பார்ப்பதற்கு வந்து கை தட்டிட்டு போறாங்களா இல்லை உண்மையாக மாற்றத்துக்காக வாக்களிச்சிருக்காங்களா என்பது 2024 தெரியும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கொத்தடிமைகள் வாய் திறந்து பேசுகிறதா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.